Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, lunch பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு சூப்பரான காய் சாதம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மசாலாலாம் அரைச்சி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போது அதுக்கு பாருங்கள், மசாலா அரைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் முதல்ல நான் ஒரு 5 காஞ்ச மிளகாய் போடுறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் வரக்கொத்தமல்லி, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, 4 லவங்கம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு. முதல்ல இதை நல்லா வறுத்துக்கலாம், வாசம் வர அளவுக்கு. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு வச்சுருக்கேன். இதை வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எள்ளுலாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நான் 3 டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கர் வச்சுருக்கேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுறேன். இப்போ இதில் நான் அரை டீஸ்பூன் கடுகு. இப்போ கடுகு பொரியுது. நான் 1 டீஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன், அதை போடுறேன். கொஞ்சமாக முந்திரி பருப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நான் 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ வெங்காயம் பாருங்கள் வதங்கிருச்சு. நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். இது பச்சை வாசனை போக வதக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. நான் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா தழை போடுறேன் நான். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதங்கட்டும். அதுக்கு நான் உப்பு இப்பயே தேவையான அளவுக்கு போட்டுறேன்.
தக்காளி வதங்கட்டும். பாருங்க, தக்காளி நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ இதில் நான் 2 கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். 5-6 பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு. இப்போது இதை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சா அந்த மசாலா பொடி போட்டுடலாம். இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் காய் கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போது நம்ம ஏற்கனவே ஊற வச்ச அரிசி போட்டுடலாம்.
இந்த அரிசி பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை மணி நேரம் நம்ம சாப்பாடு செய்கிற பொன்னி அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். ஒரு 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது அளவு பார்த்தா ஒரு 300 கிராம் இருக்கும். நீங்கள் அதுக்கு பதில் சீரக சம்பா, பாஸ்மதி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இன்னும் அரை டம்ளருக்கு ஒரு டம்ளர், மொத்தம் 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இதில் நான் கொஞ்சமாக தேங்காய் துருவல் போடுறேன், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இப்போ இது ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நம்ம குக்கரை மூடி வச்சுக்கலாம். இப்போ குக்கரை மூடி 3 விசில் வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். சூப்பராக நம்ம மசாலா ரைஸ் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.